சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க உறவுகளே? ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு லைக் வாங்க வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க உறவுகளே? வாங்க வணக்கம். ஜெயக்குமார் அண்ணா, கலை பிரேம் அண்ணா, பாலமுருகன் சாரி. எதுக்கு சாரி? சொல்லுங்க பாலமுருகன், எப்படி இருக்கீங்க பாலமுருகன்? பாலமுருகன் அப்படியே சூப்பர் சாட் பண்ணி விடுங்க லைவுக்கு. ஓ, பிஸியாக இருக்கீங்களா? ஓகே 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 பாலமுருகன், என்ன பிஸியாக இருக்கீங்க? என்ன ஒர்க்கு? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு இன்னைக்கு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? பாலமுருகன் லைவ்ல இருக்கீங்களா? ஆல்ரெடி சூப்பர் thanks பண்ணிட்டேன். அப்படியா? இல்லையே, சூப்பர் தேங்க்ஸ்லாம் பண்ணவே இல்லை இன்னும் பாலமுருகன். நீங்கள் பொய் சொல்லாதீங்க. ஓகே பாலமுருகன், நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து பேசுகிறீங்க, என்ன ஒர்க் பண்ணுறீங்க, என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு, ஃபேமிலியில் எத்தனை பேர்? இல்லையே, பாலமுருகன் ஐடியிலேருந்து எதுவும் சூப்பர் thanks பண்ணவே இல்லையே, ஏன் பொய் சொல்கிறீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 பேர் லைவ்ல இருக்கீங்க, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா உறவுகளே? சாப்பிட்டாச்சான்னு? ஹாய் குமார், வாங்க வணக்கம். குமார் எங்கேருந்து பேசுகிறீங்க? வாங்க வணக்கம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலுக்கு வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். வாங்க குமார், எங்கேருந்து பேசுகிறீங்க? வணக்கம். பாலமுருகன் லைவ்ல இருக்கீங்களா? ம் ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? குமார் ஹாய் சொன்னீங்க, என்னாச்சு? என்ன ஊர் நீங்கள்? வாங்க வணக்கம். நாலு பேர் லைவ்ல இருக்கீங்க. No comment, no like. அஞ்சு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம் உறவுகளே. ஏழு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம் உறவுகளே. கலை பிரேமண்ணா என்னாச்சு, ஏன் வரவில்லை? ஜெயக்குமார், பூபதி, பேர் மறந்து போயிடுதே. நிறைய பேர் வருவாங்களே அண்ணாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஒரு இயற்கை பாருங்க. நல்லா காற்று வீசுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? VTS Village family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மூணு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம் உறவுகளே.
ம், ம். நாலு பேர் லைவ்ல இருக்கீங்க. வாங்க வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? ஏன் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? எல்லாம் வேலையாக இருக்கீங்களோ? ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல். ஓகே உறவுகளே, VTS Village family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் லைவை முடிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம்.